வாழ்க்கைக்கு முக்கியமான சத்தியம் ஒன்னு சொல்ல போறேன். எங்களுக்கு நல்லது நடந்த முக்கிய சம்பவமே.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட உங்களை மறுபடியுமாக வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நான் எப்பொழுதும் சொல்லுகிற அந்த வார்த்தை அதுதான். தேவன் நல்லவராகவே இருக்கிறார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். சரிங்களா? இயேசு தான். இயேசு நல்லவராகவே இருக்கிறார். இயேசு நம்மோடு இருக்கிறவராகவே இருக்கிறார். இதை மட்டும் நீங்கள் மனசில் எப்பயும் வச்சுக்கோங்க. சரிங்களா? அவர் நல்லவர், நம்மோடு கூட இருக்கிறவர். கெட்டவங்க நம்மோட இருக்க மாட்டாங்க, அதனால் கவலைப்படாதீங்க. சரிங்களா? நம்ம ஒவ்வொரு நாளும் தியானிக்கிற அந்த பகுதி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, இன்றைக்கி நாளைக்கு இந்த ரெண்டு நாள் மட்டும் இந்த வார்த்தைகளை தியானிச்சுட்டு நம்ம அடுத்த பகுதிக்கு நம்ம அடுத்த மாதத்தில் நம்ம போயிடுவோம். சரிங்களா? என்னவென்று சொன்னால், எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே சிலர் சபை கூடி வருதலை விட்டுவிடுகிறது போல நீங்கள் விட்டுவிடாதிருங்கள் அப்படின்னு பரிசுத்த வார்த்தைகள் நம்மளுக்கு கொடுக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். ஒன்றாம் நூற்றாண்டிலே சபையை விட்டுவிடுகிறதை ஜனங்கள் அது சபையை வந்து அலட்சியப்படுத்துகிற ஒரு நிலைமையை தான் நம்ம பார்க்குறோம். அதே போல் இந்த நாள் இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு சபையை கூட நீ பார்த்தீங்கன்னா அலட்சியப்படுத்தப்படுகிறது, உதாசீனப்படுத்தப்படுகிறது, ஓரங்கட்டப்படுகிறது சபை. இதுக்கு அடிப்படை காரணம் வந்து ஊழியர்களும் ஊழியர்களாகிய நாங்களும் அதுக்கு ஒரு காரணம்தான். ஊழியர்கள் நடந்து நடக்கிற விதங்களில் சரியாக நடக்கிறதில்ல, செயல்பட வேண்டிய நேரத்தில் செயல்படுறதில்ல, செய்ய வேண்டிய ஊழியத்தை ஒழுங்காக செய்கிறதில்ல. அப்படி இருக்கும்போது ஜனங்களுக்குள்ளாக சபை மேலே ஒரு வெறுப்பு, பாஸ்டர் மேலே இருக்க வெறுப்பை வெறுப்பை வந்து சபை மேலே காட்டிடுறாங்க. அப்படி நீங்கள் இருக்கக்கூடாது. பாஸ்டர் மேலே உங்களுக்கு வெறுப்பு இருக்கலாம், இல்லையா? பாஸ்டர் மேலே உங்களுக்கு பகை இருக்கலாம், பாஸ்டர் மேலே வந்து எந்த விதமான ஐக்கியம் இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக வந்து சபையை வந்து நம்ம உதாசீனப்படுத்துறது. சபைங்கிறது தேவனுடைய சொத்து, இயேசு கிறிஸ்துவனுடைய தலையாகிய சபை, சரீரமாகிய சபை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே பாஸ்டர்கிட்ட இருக்க அந்த பகையை வந்து நீங்கள் சபையில் காட்டக்கூடாது. சரிங்களா? அதனால் நீங்கள் அதை வந்து நீங்கள் கவனமாக நீங்கள் இருக்கணும். சபைங்கிறது தேவன் அசைவாடுகிற ஒரு இடம். சரி, இன்றைக்கி ஒரு வசனத்தை சொல்லி நான் ஜெபம் பண்ணி முடிக்க போகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூற்று பதினாறு பதினெட்டு பத்தொம்போது வசனங்களை நான் வாசிக்கிறேன். நல்லா கவனம். நீங்கள் பதினேழுலேருந்தே நான் வாசிக்கிறேனே. சங்கீதம் நூற்று பதினாறு பதினேழுலேருந்து நான் வாசிக்கிறேன். நான் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பதாகவும் கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலும் எருசலேமே உன் நடுவிலும் நிறைவேற்றுவேன். அல்லேலூயா என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியை நீங்கள் வாசித்து பாருங்கள். சங்கீதக்காரன் என்ன சொல்கிறார் என்றால், பதினேழாம், நான் உமக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தி. எங்கே நீங்கள் ஸ்தோத்திர பலி? தேவாலயத்திலே ஸ்தோத்திர பலி செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை நான் தொழுது கொள்வேன். தேவாலயத்திலே கர்த்தருடைய நாமத்தை நான் தொழுது கொள்வேன். அப்புறம் நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை. இப்போ நீங்கள் வந்து கர்த்தருக்கு வந்து பொருத்தனை செய்கிறீங்க, நிறைய பேர் செய்கிறாங்க. யாருக்கு? கர்த்தருக்கு பொருத்தனை செய்கிறாங்க. அப்போ நான் இன்னும் நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. நீங்கள் வந்து பொருத்தனை செய்கிறது வந்து தேவனுக்கு தான் பொருத்தனை செய்யணும், மனுஷனுக்கு பொருத்தனை பண்ணக்கூடாது. நான் இப்படி செய்வேன் மனுஷன்ட்டெல்லாம் பொருத்தனை பண்ணாதீங்க, தேவனுக்கு பொருத்தனை பண்ணுங்க. தேவனுக்கு பொருத்தனை பண்ணி நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பதாக. அது ரொம்ப ஒரு கவனமாக நீங்கள் சிலர் சொல்லுவாங்க, நான் பொருத்தனை பண்ணிட்டேன் அதனால் நான் யாரும் தெரியாமல் நானே செஞ்சிருவேன் அப்படின்னா நீங்கள் நினைக்காதீங்க. ஜனங்கள் பார்க்கணும், உங்களுடைய பொருத்தனை என்ன என்பதை ஜனங்கள் பார்க்கணும், தேவன் அதை அங்கீகரிக்கணும். நீங்கள் பொருத்தனை செலுத்தும் போது ஜனங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவாங்க. ஆண்டவரே இந்த பொருத்தனை உங்க நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கு கிருபை கொடுத்தீங்களே நன்றின்னு சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவாங்க. அதனால தான் அவர் சொல்கிறார், ஜனங்கள் ஜ நான் பதினெட்டாம் வசனம், நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்களுக்கு முன்பதாகவும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே சொல்கிறாரு, கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலும். எங்கே வந்து பொருத்தனைகளை செலுத்தணும்? நீங்கள் செய்த பொருத்தனை வந்து வீட்டில் வந்து பாஸ்டர் கூப்பிட்டு நீங்கள் அதை நிறைவேற்றுனீங்கன்னா நல்லா இருக்காது. அது வந்து தேவன் பிரியப்படுகிறவராக இல்லை. தேவன் ஆலயத்தில் தான் அவங்களுடைய பொருத்தனைகளை செலுத்தும்படியாக தேவன் சபையை வச்சிருக்கிறார். உங்கள் பொருத்தனைகளை செலுத்துவதற்கு தான் சபை இல்லையா? அந்த பாருங்க, நீங்கள் நீங்கள் அந்த அந்த அன்னாளுடைய விஷயத்தை நீங்கள் பாருங்கள். அன்னாளுடைய விஷயத்தில் அவங்க வந்து ஆலயத்தில் தான் பொருத்தனை பண்ணுவாங்க. எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையை கொடுத்தா நான் உங்களுக்கு நான் தந்துடுவேன் அப்படின்னு. அந்த பொருத்தனையை நிறைவேற்றுவது ஆலயத்தில் தான் நிறைவேற்றுறாங்க. அதே போல் இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையிலே பொருத்தனை செய்வ செய்ய செய்ய வேண்டியது ஆலயம். அது யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம். நான் சொல்கிறேன், பொருத்தனை செய்த வந்து யாரும் தெரிய வேண்டாங்க. ஆனால் பொருத்தனைகளை நிறைவேற்றுவது எல்லாரும் தெரியும். த தெரிந்து தப்பு தெரிந்தால் தப்பே கிடையாது. அதனால் பொருத்தனை செய்வது யாருக்கும் தெரியவே கூடாது, யாருக்குமே தெரியக்கூடாது. ஆனால் பொருத்தனைகளை நிறைவேற்றுவதை எல்லா ஜனங்களும் பார்க்கலாம் இல்லையா? நான் ஒரு வேளை சாப்பாடு போட போகிறேன், ஒரு பொருத்தனை பண்ணுறேன், இந்த காரியம் நடந்தால் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு பொருத்தனை பண்ணுறேன். இந்த பொருத்தனைகளை நிறைவேற்றுகிறது சபை இருக்குது. வீணான இடத்துல போய் பொருத்தனைகளை நிறைவேற்ற முடியாது, சரிங்களா? ஆ அதனால் அதனால் இங்கே வசனம் பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறார், கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலும் எருசலேமே உன் நடுவிலும் நிறைவேற்றுவேன். அல்லேலூயா, நிறைவேற்றுவேன். கர்த்தருடைய ஆலயத்திலே என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவதற்காக ஆலயம் இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி பொருத்தனைகள் இன்றைக்கி ஆலயத்துக்கு வராதவங்க எங்கே போய் உங்கள் பொருத்தனை நீங்கள் பொருத்தனை எப்படி பண்ணுவீங்க? சபைக்கு வரல, சபையை வந்து நீங்கள் இழந்துடுறீங்க. சபை ஐக்கியம் உங்களுக்கு பிடிக்கலை, சபை ஆராதனை உங்களுக்கு பிடிக்கலை, சபையின் ஒழுங்கு உங்களுக்கு பிடிக்கலை. அவன் சபை கூடி வரதால நீங்கள் விட்டுட்டீங்க விட்டுட்டீங்க. நீங்கள் பொருத்தனை எப்படி பண்ணுவீங்க? நீங்கள் பொருத்த பொருத்தனை எப்படி நிறைவேற்றுவீங்க? தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் பொருத்தனை பண்ணணும்.
தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் பொருத்தனை நிறைவேற்றணும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உங்களுடைய பொருத்தனைகளை நிறைவேற்றுவதற்கு தான் சபையை தேவன் ஸ்தாபித்திருக்கிறார் இல்லையா? நீங்கள் இன்னைக்கு என்ன, நீங்கள் உங்களுடைய பொருத்தனைகளை எங்கே போய் நிறைவேற்றுவீங்க? சபைக்கு போகாமல், ஆலயத்துக்கு போகாமல், இவைகளெல்லாம் நீங்கள் அப்பமாக தூசரமாக நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் எப்படி நீங்கள் உங்கள் பொருத்தனைகளை நீங்கள் செய்வீங்க சொல்லுங்கள்? உங்கள் பொருத்தனைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய சபையிலே உங்களுடைய பொருத்தனைகளை நிறைவேற்றுங்க. அது பாக்கியம், அது ஸ்லாக்கியம். தேவன் மகிமைப்படுவார். ஜனங்கள் உங்களை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்பார்கள், இவர்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பை தந்தீரே என்று. இன்றைக்கி இந்த கால நேரத்தில் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் நானும் கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலே நீங்கள் இருக்கிறீர்களா? எருசலேம் நடுவிலும் நிறை உங்களுடைய பொருத்தனை நிறைவேற்ற தேவ மக்களோடு கூட உங்களுடைய பொருத்தனை நிறைவேற்ற நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? சபை திறந்திருக்கிறது. சபை வரவேற்று வரவேற்று உங்களை வரவேற்று காத்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் சிலர் சபையை விட்டு விடுகிறது போல நீங்கள் விட்டு விடாமல் சபைக்குள்ளாக இருந்து சபைக்கு சபைக்கு சபைக்குள்ளாக காரியத்திலே நீங்கள் உறுதியாக இருந்து ஒற்றுமையோடு இருந்து சபையை உயர்த்துவோம், இயேசுவை போற்றுவோம், தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். தேவனே, இந்த நல்ல காலை நேரத்துக்காக நன்றி. இந்த நாள் கூட உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். எங்களுடைய பொருத்தனைகளை நிறைவேற்றுவதற்கு சபையாகி உம்முடைய உம்முடைய பிர உம்முடைய பிரகாரத்தை எங்களுக்கு வைத்திருக்கிறீர், அதற்காக நன்றி. இவைகளிலே நாங்கள் பங்கெடுத்து ஆண்டவரே உம்முடைய பொருத்தனைகளை நிறைவேற்ற எங்களுக்கு கிருபைதான். நாங்கள் சபையை விட்டு விடாமல், சபையை இழக்காமல், சபையை நாங்கள் ஓரம் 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 வைக்காமல் எங்களை சபைக்குள்ளாக வைத்து எங்களை உருவாக்க போகிறதுக்காக நன்றி. தாழ்த்துகிறோம், உம்முடைய பரிசுத்த கரத்திலே கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.